அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பஸ்ஸில் இந்த சீட்டில் நம்ம தான் உட்காந்துருந்தோம். இப்போ யாரோ ஒருத்தன் உட்காந்துருக்கான். ஆஃப் அடிக்கிற கேப்பில் சீட்டுக்கே ஆப் அடிச்சிட்டானே ஐயா. ஏப்பு, கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வந்தா உடனே சீட்டை ஆட்டே ஓட்டுருவீங்களா? யோ, ஆட்டை போகிறதுக்கு இது என்ன உங்கள் அப்பா வீட்டு சீட்டா, கவர்மெண்ட் சீட்டியா? என்ன அது சவுண்டு ஓவராக இருக்கு? ஆ, நீ சவுண்டு விட்டா நான் பயந்துருவேனா? எந்திரிச்சு வெளியில் வா, நான் உட்காரணும். என்னது, நீ உட்காரணுமா? இந்த சீட்டில் நான் உக்காந்துருந்தேன். யோ, ஆரம்பத்துலேருந்தே நான் தான் ஏன் உட்காந்துருக்கேன்? சொன்னா கேளியா, வண்டி வந்ததுமே முத ஏறி உக்காந்தவன் நான் தான். இந்த சீட்டில் ஒரு மாதிரி இருக்கேன்னு அப்படியே வெளியில் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே நீ வந்து உக்காந்துட்ட. வண்டி வந்ததுலேருந்து ஏறி நான் தான் உட்காந்துருக்கேன். யோ, சொன்னா கேளியா, ஆஃப் அடிச்சிருக்கேன்யா. என்ன பிரச்சனை பண்ணுறியா? ஆஃப் அடிச்சிருக்கேன்னு தானே சொன்னேன். நான் எங்கேயா பிரச்சனை பண்ணேன்? அப்போ போய் வேறு சீட்டில் உட்காரு. இதுதான்யா என்னோட சீட்டு. என்ன போதையை போட்டு வந்து லந்து பண்ணுறியா? லந்தும் பண்ணலை, பந்தும் பண்ணலை. முத வெளியே வாயா. என்ன இங்கே பிரச்சனை? கண்டக்டர், இந்த பஸ் வந்து நின்னதுமே இந்த சீட்டில் நான் தான் ஏறி உட்காந்துருக்கேன். இப்போ வந்துட்டு நான் தான் உட்காந்துருந்தேன், வெளியில் வான்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. கண்டக்டர், வண்டி வந்து நின்னதுமே ஏறி சீட்டு போட்டு கொஞ்ச நேரம் இதில் உட்காந்துட்டு தான் நான் வெளியில் போயிட்டு வந்தேன். வந்து பார்த்தா எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்குது. என் சீட்டில் இந்த ஆள் உட்காந்துருக்கார். வெளியே போகிற நீங்கள் ஏதாவது துண்டு கிண்டு போட்டு போயிருக்கலாம்ல. அது சரி, துண்டு இருந்தால் போட மாட்டோமா? குடிச்சிருக்கியா? வாடை தான் வருதில்ல, அப்புறம் என்ன கேள்வி குடிச்சிருக்கியான்னு? அதுதான் பிரச்சனை பண்ணுற. என்னது பிரச்சனை பண்ணுறனா? மிஸ்டர் கண்டக்டர், அவனை முத சீட்டை விட்டு எந்திரிக்க சொல்லியா? கொஞ்ச நேரம் இல்லை, அவர் இறங்குனதும் நீ உட்காந்துக்க. என்னால் நிற்கலாம் முடியாது, உடம்பெல்லாம் அப்படியே கிடு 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 கிடுன்னு ஆடுது. உக்காந்து தான் ட்ராவல் பண்ணணும். என்னாலையும் எந்திரிக்க முடியாது. என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எய்த்து எய்த்து பேசுகிற? ஆ, டியூ, டியூ. ஏய், திருச்சிக்கார மாதிரி கை வச்சிட்டியா? உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. ஹலோ, என்ன குடிச்சிட்டு வந்து கலாட்டம் பண்ணுறீங்களா? மொதல் வண்டி விட்டு கீழே இறங்குங்க. என்னது இது, பஸ்ஸில் ஏறின என்ன கீழே இறங்க சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் எங்கே போகணும்? நான் மதுரை போகணும். ஏ ஆமணக்கு, இது புதுக்கோட்டை போகிற வண்டியா? என்னது புதுக்கோட்டை போகிற வண்டியா? கொஞ்சம் முன்னால் நான் பார்க்கையில் மதுரைக்கு போகும் இல்லையா போட்டிருந்தது. மூக்கு முட்டை குடிச்சிட்டு பார்த்தா மதுரை என்ன மலேசியா போகிற மாதிரி கூட தெரியும். ஏண்டா போதையில் நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்ன போட்டு அடிச்சிட்டல்ல? எல்லாரும் வாங்கய்யா, ஒரு கை வைங்கய்யா.
A few moments later.
எல்லாரும் அடித்து முடிச்சிட்டீங்களா? ஏய்யா, ஒரு குடிகாரன்னு கூட பார்க்காம எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறீங்களா? ஆ?
இப்போ என்ன செய்கிறேன் பாரு. என்ன செய்வ? வண்டியை விட்டு கீழே இறங்க போகிறேன். போதுமா?
A few moments later.
ஆஹா, எல்லாரும் சேர்ந்து அடித்ததில் நாம் அடித்த ஆஃப் இறங்கி போச்சையா. மறுபடியும் ஒரு ஆஃப் அடிச்சிட்டு பொறுமையாக கிளம்ப வேண்டியது. ஆஹா, பர்ஸை காணோம் ஐயா. நம்மளை தான் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா பர்ஸையும் சேர்த்து அடிச்சிட்டாங்களே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.